Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இது ரொம்ப நாளாக வீடியோ வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து வீடியோ போடுறதுக்கு ஏற்கனவே நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதாவது இந்த வீட்டை பொறுத்த அளவில் வீடியோ போடுறதுக்கு நமக்கு வந்து சரியான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, டியூட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் டயத்தில் தான் வந்து நமக்கு அதிகமான டியூட்டி வருது, நைட் டயத்தில். அந்த டயத்தில் வந்து நம்மளுடைய ஃபோன் கேமரா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெளிவாக தெரியாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து நாலு இடங்களை சவுதியில் காமிச்சு இந்த இடங்கள்ல இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சோம்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு வந்து வீடியோ போடுறதுலையும் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஒரே மாதிரி தான் போகும். காலையில் ஸ்கூலில் விடணும், அதுக்கப்புறம் மத்தியானம் எடுத்துகிட்டு வரணும், அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்தில் அந்த பையன் எங்கேயாவது ஃபுட்பால் விளையாட போகும்போது அவனை கொண்டு போய் விடணும், கூட்டிகிட்டு வரணும். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஓனரமாக எங்கேயாவது போவாங்க, கபில் ஏதாவது வேலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி டியூட்டி தான் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டியூட்டி கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய டியூட்டிங்கிறது வந்து எப்படியும் ராத்திரி பன்னிரெண்டு ஒரு மணி ஆயிடுது, ரெண்டு மணி கூட ஆகுது. டியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு இங்கேருந்து போனோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் மாலு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டு வீடு, இந்த மாதிரி இடங்கள்ல காற்று கடந்து காற்று கடந்து அது வந்து ராத்திரி பன்னிரெண்டு ரெண்டாயிரம் வீட்டுக்கு வர்றதுக்கு அந்த மாதிரி தான் போகுது. அதனால் வந்து பெருசாக வீடியோ போட முடியல. அது நமக்கு வந்து ஏதாவது கண்டென்ட் கிடச்சிதுன்னு சொன்னால் அப்படியே நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இப்போ போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி என்ன ஏது.
காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது கர கரன்னு ஒரே சவுண்டு. அதாவது ஃப்ரண்டில் வந்து அந்த இன்ஜினுக்குள்ளே பெல்ட் எல்லாம் இருக்குது, டைமிங் பெல்ட்டு. அதில் இருந்து ஏதோ ஒரு வீலில் வந்து சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பையன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சவுண்டு வருதுப்பா, இதை வந்து மெக்கானிக் ஷாப்பில் விட்டு அது என்ன ஏதுன்னு பார்க்கணும், நாளைக்கு நடுவழியில் நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் சரி ஓகே அப்படின்னு உங்கள் அப்பாவுக்கு வந்து சொல்லிடு, உங்கள் அப்பாட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் அப்படியே டைப் அடிச்சுட்டே இருந்தான். அவன் மெசேஜ் பண்ணானா பண்ணலையா, சொன்னானா சொல்லலையாங்கிறது தெரியலை. முன்னாடி ஒரு வீட்டில் ஜிஎம்சி ஓட்டும்போது அந்த வீட்டில் இதே மாதிரி தான் டைமிங் பெல்ட்டில் வந்து ஜி அந்த வீல் வந்து டேமேஜ் ஆகி போச்சு. டேமேஜ் ஆகி அது வந்து நடு வழியில் நின்றுருச்சு டிராஃபிக்கில், அதுவும் சிட்டிக்குள்ளே. அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அந்த பெல்ட்டெல்லாம் வந்து தனித்தனியாக கலந்து போயிட்டு கலந்து அப்புறம் என்னென்னு பார்க்கும்போது ஒரு வீல் வந்து பேரிங் கம்ப்ளீட்டாக ஜாம் ஆகி அது எல்லாம் தூள் தூளாகிட்டு. அதுக்கப்புறமா ரெக்கவரி வண்டியை வர வச்சு அதில் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மெக்கானிக் ஷாப்பை எடுத்துகிட்டு போனோம். அதே மாதிரி இந்த வண்டியும் ஆயிடக்கூடாது, நம்ம வந்து அட்வான்ஸாக அதனால் சொல்லிட்டோம். சரி பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. சும்மா தானே இருக்கோம். இப்போ இந்த ஃப்ரீ டயத்தில் வந்து சாப்பாடு ஆக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து ஃபோன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போனோம், உடனே வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இன்னொரு கால் மணி நேரம் இருந்துச்சுன்னா சோறு நல்லாவே வந்துடும். இப்போ வந்து அரை வேக்காடு தான். இப்போ நம்ம போயிட்டு வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கணும். அப்படின்னா தான் வந்து சாப்பிட முடியும். இல்லைன்னா வந்து அரிசி மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே பருப்பு வந்து நேற்றே வச்சுட்டேன். இங்கெல்லாம் வந்து டெய்லி டெய்லி ஃப்ரெஷ்ஷாலாம் வைக்கிறது கிடையாது. ரெண்டு நாளைக்கு ஒரு குழம்பு வச்சுக்கிறது தான். சரி இப்போ நம்ம கிளம்புவோம். இப்போ நம்ம வந்து ரியாத்தில் ஃபேமஸான தல்லா ஹாஸ்பிட்டல் தான் நான் இப்போ வந்திருக்கேன். தல்லா ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா வந்து இப்போ பார்க்கிங் ஃப்ரண்ட் சைடில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்துச்சு. அப்படியே காரை நைஸாக அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் வந்துட்டேன். பேக் சைடில் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இந்த பேக் சைடில் வந்து ஒன்றுமே இருக்காது. இந்த வீடுகள் தான் கொஞ்சம் போல் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப காலியாக இருக்கும். நம்ம இங்கே இருந்து இப்படி குறுக்க இப்படி முடுக்கு வழியாட்டு அந்த பக்கம் ஓடிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. ரொம்ப நம்ம சுற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த பக்கம் கார்னரில் ஒரு இடம் காலியாக கிடக்கு, அதில் நம்ம நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு காலையில் இந்த குளிருக்கு வந்து இதமாக இருக்கும்.
இதில் எவ்வளோ இருக்குது? இதில் இருபது, முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு ரியால் இருக்குது. இந்த முப்பத்தி எட்டு ரியால் எதுக்குன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போன அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டு இப்போ சாப்பாடு வாங்கணுமா, அங்கே போய் ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம போய் ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆர்டர் கொடுக்குறாங்க, எவ்வளோ மிச்சம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வந்து எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து முதல்ல ஒரு ரெண்டு மூணு தடவை நமக்கு லொக்கேஷன் அனுப்பி விடுவாங்க. அப்போ அந்த ரெண்டு மூணு தடவையில் வந்து இப்போ பக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஹோட்டல் பேர், அந்த இடம் எப்படி போகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா அந்த லொக்கேஷனை நம்ம நேம் போட்டு சேவ் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம மைண்டில் ஏற்றி வச்சுக்கணும். ஏற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பேரையும், அந்த ஹோட்டல் பேர் நமக்கு ரொம்ப முக்கியம், அதையும் அந்த பிளேஸையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா, நம்ம மைண்டில் ஏற்றி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அவங்க எத்தனை தடவை அனுப்புனாலும் நம்ம ஈஸியாக போயிடலாம். இப்போதைக்கு அவங்க அக்கம் பக்கத்தில் தான் அனுப்புகிறாங்க. இது போன தடவை எனக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. இப்போ இப்போ மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு தான் லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. அதனால் இது ரெண்டாவது தடவை. போன தடவை ஒரு தடவை போனால் நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது, பேரும் ஞாபகம் இருக்காது, இடமும் ஞாபகம் இருக்காது. இப்போ ரெண்டாவது தடவைங்கும்போது நமக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். இனிமேல் அடுத்த தடவை கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம். அதனால் இந்த ஹோட்டல் பேரையும் இந்த இடத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த நேரம் வந்து ஹோட்டல் பக்கத்தில் நமக்கு கண்டிப்பாக பார்க்கிங் கிடைக்காது. அதை போய் நம்ம ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஹோட்டலுக்கு பக்கத்தில் உள்ள சந்துக்குள்ளே காரெல்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. அதோடி அதாட்டு நம்ம காரையும் நிப்பாட்டிட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்போ இந்தா இருக்குது பாருங்க, இந்த ஹோட்டல் பேர் வந்து சுவைத் சுவைத் அல் கலீஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம ஏதாவது ஒரு கலீஜ் அப்படின்னு அல் கலீஜ் அப்படிங்கிற பேரை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுவைத் அல் க கலீஜ் அப்படிங்கிற ஃபுல் நேமையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வாங்க உள்ளே போயிட்டு அவங்க என்ன ஆர்டர் கொடுக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வாங்கிட்டு போய் வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு நமக்கும் இப்போ சாப்பாடு நேரம் ஆகிப்போச்சு, நம்மளும் போய் சாப்பிட போவோம். ஹோட்டல் உள்ளே போய் ஆர்டரை புக் பண்ணுவோம். அதான் நம்ம ஏற்கனவே வந்த ஹோட்டல் தான் இது. இந்த பக்கம் சமையல் நடக்குது, இங்கே ரூம் இருக்குது. இந்த பக்கம் இங்கே தான் ஆர்டர் கொடுக்கணும்.
வீட்டில் வந்து முப்பத்தி எட்டு ரியால் தந்தாங்க. இப்போ வந்து பில்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரியால், அதாவது பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸு அதெல்லாம் சேர்த்து முப்பத்தி ஏழு ரியால். சாப்பாடு வந்து இங்கே சுட சுட வந்து அவங்க ரெடி பண்ணி டக்குன்னு கொடுக்காங்க. அவங்களுக்குமே ஒரு பில்லு போயிடும். இப்போ நம்ம சாப்பாடை வாங்கிட்டு வெளியே போகலாம்.
இங்கே வந்து தக்காளி சட்னி தனியாட்டு ஒரு ரியால் கொடுத்து வாங்கணும். மற்ற கடையில் வந்து அதிலே வந்துடும். ஆனால் இங்கே வந்து இந்த தக்காளி சட்னி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வாங்க போல் இருக்குது. போன உடனே டக்குன்னு பார்சலை கையில் போட்டு கொடுத்துட்டாங்க. அங்கே வந்து அவங்க வந்து ரெடியாக தான் இருக்குது சாப்பாடு. ஏன்னா இந்த டைம் வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் போல் தெரியும். அதனால் வந்து வந்து போன உடனே டக்குன்னு பார்சலை போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த டைம் சாப்பாடு நே நேரம் பார்த்தீங்களா பிஸியாக இருக்கும். அதனால் இப்போம்லாம் பார்சல் போடுறதுக்கு ரொம்ப டய டிலே ஆகும்னு சொல்லிவிட்டு அவங்க டக்கு டக்குன்னு போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. நம்மளும் வாங்கியாச்சு. இப்போ வீட்டில் கொண்டு போய் ஒப்படைப்போம்.
இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஹோட்டலில் வாங்கிட்டு மறுநாள் வந்து அதே ஹோட்டலில் வாங்க மாட்டாங்க, வேறு ஹோட்டலுக்கு மாற்றிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து சோறு வந்து ஒரே மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். எல்லா இடத்துலையும் அதே கப்சா சோறு தான். ஆனால் வந்து அந்த ரைஸ் வந்து வித்தியாசப்படும். சில இடத்துல பார்த்திங்கன்னா வேக்காடு ரொம்ப கம்மியாக இருக்கும், சில இடத்துல நல்லா வெந்திருக்கும், சில இடத்துல பொடி ரைஸு கொடுப்பாங்க, சில இடத்துல கொஞ்சம் காரமாக இருக்கும், சில இடத்துல காரம் கம்மியாக இருக்கும், உப்பு கூடுதலாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஹோட்டல்லையும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வித்தியாசங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரே டேஸ்ட் இல்லாமல் டேஸ்ட்டு மாறும்போது அதை சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து வேறு வேறு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுவாங்க. பெரும்பாலும் வந்து நம்ம வீட்டை பொறுத்தளவில் சமையலுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் இது வரைக்கும் வந்து நான் வந்து மூணாவது சிலிண்டர் ரெண்டு சிலிண்டர் காலியாகி மூணாவது சிலிண்டர் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு சிலிண்டர் தான் நான் வாங்கி கொடுத்துருக்கேன்னா பார்த்துக்கிடுங்க.
நண்பர்களே, எங்கே பாருங்கள், சவுதி அரேபியாவில் வந்து ஸ்பீடு கேமரா எங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஒரே ஒரு பேட்ரி, அதுக்கப்புறம் ஒரு கேமரா, அதுக்கப்புறம் ஒரு முக்காலி மாதிரி ஒரு ஸ்டாண்டை போட்டு அதில் சிம்பிளாக வச்சுருக்காங்க. நான் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். இது வரைக்கும் மூணு காரை வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கு. அதாவது இந்த சைடில் கேமரா இருக்கிறத யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ரோடு அந்த பக்கம் இருக்குது. கேமராவை எங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து இந்த ரோட்டில் அதிகமான ஸ்பீடில் போகிறாங்கன்னு சொல்லி இது எமர்ஜென்சியாட்டு இது வந்து இந்த கேமராவை செட் பண்ணி வச்சுருக்காங்க. மற்றபடி அந்த ரோட்டில் சென்டர் சைடில் வந்து எங்கேயுமே கேமரா இல்லை. இந்த ரோட்டில் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எண்பது தான். ஆனால் ஒரு சில பேர் வந்து அதை விட கூடுதலாக போகிறாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த கேமரா முன்னாடி இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடில் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதிர்பார்க்காத இடத்துல இவங்க வச்சுருக்கிறது நிறைய பேருக்கு இது வந்து இடைஞ்சல் தான். நம்ம எப்போதுமே வந்து நமக்கு மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளவோ அதிலிருந்து ஒரு அஞ்சோ பத்தோ நம்ம வந்து கம்மியாக போகிறது தான் நமக்கு நல்லது. நம்ம வந்து அதிகமாக கேமரா இல்லையே, ஃப்ரீயாக தானே இருக்குது ரோடு அப்படின்னு நம்ம நினச்சோம்னு சொன்னால் இந்த மாதிரி சிக்கலில் நம்ம மாட்டிக்கிடுவோம். இப்போ நான் வந்து இதில் ஒரு ஃப்ளாஷ் அடிக்கக்கூடிய இதை நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து நாலாவது ஃப்ளாஷ் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிரானடா மால்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாலு. இங்கே வந்து நான் ஃபஸ்ட் தடவையாக வந்திருக்கேன். அதாவது நான் ரியாத்தில் பார்க்க வேண்டிய இடமே வந்து இன்னும் ஏகப்பட்ட இடம் இருக்குது. நான் இது வரைக்கும் ஒரு கொஞ்சம் போல் தான், அதாவது நூற்றில் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் பார்த்துருப்பேன். இன்னும் பாக்கி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இன்னும் பாக்கி இருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. இது வந்து இப்போ குளிர் வந்து ஒரு ரெண்டு நாளாக நல்லா போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது. இப்போ இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் வந்து குளிர் கிட்டத்தட்ட நாலு டிகிரி இருந்துச்சு. இதே மாதிரி இந்த கசீம், அப்புறம் புரைதா, அந்த உனைசா அந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜித்தா, தமாமு அங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இல்லை, அங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அபுஹாலே கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு இந்த குளிருக்கு ஒரு ஜெர்க்கின் இருக்குது. அது வந்து நம்ம முதலாளி அம்மா ஒன்று தந்தாங்க. அதை வச்சு தான் இப்போ ஒப்பேத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ தலைக்கு வந்து கேப் தேவைப்படுது, அதுக்கப்புறம் கைக்கு வந்து க்ளவுஸ் தேவைப்படுது, இன்னொரு ஜெர்க்கின் கோட்டு ஒன்று வாங்கணும். நான் முதல்ல பழைய காலத்துலலாம் வந்து முப்பது ரியால் முப்பத்தஞ்சு ரியாலுக்கு நல்ல சூப்பர் கோட்டு கிடைக்கும். இப்போ பார்ப்போம், அந்த அங்கே பத்தா சைடில் குமிச்சு குமிச்சு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம லீவில் நம்ம போனோம்னு சொன்னால் ஒரு கோட்டு ஒன்று வாங்கிட்டு வரணும் குளிருக்கு. ஓகே நண்பர்களே, இதுக்கப்புறம் டியூட்டி வர்ற மாதிரி எனக்கு தெரியலை. இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.